கொழுப்பு கவுத்து விட்ட சாங்கன மாதிரி வந்து நின்னுங்கிறான் பாரு. அம்மா, தரிசனம் குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு எடுத்து போடுங்க.
எதுக்குடா?
யாரோ நம்ம ஊருக்கு யாவல் விட்டுட்டுக்கிறாங்க. புது வீடு கட்டினா திஷ்டி பொம்மை எங்கே தேடாத. நல்லா அறுத்து விட்ட பணம் மரம் மாட்டு நின்னுக்கிறான் பாரு. 5 அடி சவுக்கு குச்சி மட்டும் எடுத்தாங்க. முனையில நல்லா கூரா சீவி ஒரு சொரு சொருவி நம்ம ஊரு முக்கோட்டுல.
அவள் பெயரோ முத்தழகி. அவளோ என் நாட்டிலே பாடசாலையிலே பாடம் பயின்று கொண்டிருக்கிறாள். இருந்தாலும் என் தாய் தந்தையை பார்க்க
தேவா திருநடனோ. தேவா திருநடனோ. தேவா திருநடனோ. சிதம்பர தேவா திருநடனோ. மாபடனே மதலோனே மதோதனோ மகிழ்சீலனே. சிதம்பர தேவா திருநடனம் திருநடனம் திருநடனம்.
பிறத்தக்க பிறவியர் ஆடிட பிறவியர் பல தமிழாக ஈண்டெடுத்து பாலூட்டி, சீராட்டி, பண்புகளை சேர்த்தூட்டி, தாலாட்டி, தமிழூட்டி, தன்மான உணவூட்டி, என்னை வளர்த்தி, என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த ஒரு அழிந்து வைத்த பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சுமன எண்ணங்கள் பிறந்த ஒரு காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை புத்தகமாக எழுத்தளித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த ஒரு லட்சம். நீராகி, நெருப்பாகி, காற்றாகி, பல பல உயிர்களுக்கு ஆக்கல், அழித்தல், காத்தல் சொல்லக்கூடிய உன் தொழிலுக்கு தலைவராக வேண்டும். இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த சத்தியவரி நாட்டை சத்திய சீல, சத்திய சீல.
என்ற ராமஜெயம் கொண்டு நீர் வளம், நில வளம், குடிவளம் மிக்க நாடு என்னுடைய சத்தியமணி நாடு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு என் நாட்டு மக்கள் மீது அன்பை செலுத்தி கண்ணாக பாவித்து உயிரிட மேலாகி என் நாட்டு மக்களை அரசாட்சி புரிந்து வருகிறேன்.
தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்தினா அதுக்கு பேர் இட்லி.
தோசை கல்லுல இட்லி குண்டால மாவை ஊத்தினா அதுக்கு பெயர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சாம்பார். அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி கொத்தமல்லி சாம்பார் சட்னி. புதுசா வந்திருக்கு புதினா
புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி.
முட்டையை உடைச்சி மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு ஊத்தப்பம். முட்டையை உடைச்சி மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு ஊத்தப்பம். டீ கடைக்கு போயிட்டு வரட்டும், கட்டி வையுங்க சேர்வா பரோட்டா. டீ கடைக்கு போயிட்டு
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா. தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேரு தோசை.
வாழ்க வாழ்க வாழ்க. நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. நோய் நொடி இல்லாமல் ஆண்டவனுடைய அருள் பெற்று நல்ல முறையில் வாழ வேண்டும்.
இல்லாமல் அருள் பெற்று
இந்த சத்தியபுரி நாட்டை நீதி தவறாமல் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
நாட்டை நீதி தவறாமல் உண்மைதாங்க.
இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக சத்யாவதி என்ற மங்கையை மணந்து இல்லறத்தில் ஈடுபட்டோம்.
மனது ஈடுபட்டு
ஆண்டவன் அருளால்
சைலன்ஸ்.
3 குழந்தைகளை பெற்றெடுத்தோம்.
மூன்று செல்வங்கள், இரண்டு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தைங்க.
2 ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. மூத்தவனுக்கு முரளி, இளையவனுக்கு என் அன்பு மகளுக்கு முத்தழகி முத்து முத்தாக பெயரிட்டு கல்வி என்று அருமை கொடுத்து வீரம் என்று விவேகத்தை கொடுத்து என்னுடைய மக்களை சிறப்பாக வளர்த்துவிட்டு அவர் எதிர்காலத்தை உருவாக்கி தருவது தாய் தந்தையினுடைய கடமை.
இளவரசர் முரளி, முத்து முத்தழகி கொடுத்து உண்மைதாங்க. உண்மைதாங்க. உங்களுடைய கடமை. உண்மைதாங்க.
அதை கலந்து ஆலோசிக்க வேண்டும். என் மனைவி சத்தியத்தை.
காற்றில் ஆடு மாலை என்னை பெண்மை என்றது.
காதல் ஒன் பாணி வாழ்வில் உண்மை என்றது. காதல் ஒன் பாணி உண்மை என்றது.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், அதை உள்ளமென்று மல்லி எடுத்தேன். வெள்ளோ செல்லும் வேகம் எந்த உள்ளம் என்றது. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உள்ளமென்று மல்லி எடுத்தேன். ஊடல் கொண்ட பெண்மை அங்கு தனியே நின்றது. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உள்ளமென்று மல்லி எடுத்தேன்.
என் நாட்டு மக்களுக்கு பணிவார்ந்த வணக்கம். பெண்ணில் பெருதைக்கை யாவுலே கற்பெண்ணும் திம்பை உண்டகம் என்ற வள்ளுவர் வாக்குப்படி நானும் இந்த சத்தியமணி நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு மனைவியாகி சத்யாவதி சத்யாவதி பெயர் பற்றி குறை என்பதை காணாமல் நலமோடு தீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கே என் நாட்டு மன்னர் என் கணவனை பார்க்க வேண்டும். அவரை பார்த்து அன்பான வார்த்தைகளை பேச வேண்டும். எங்க சென்றிருப்பார் அத்தா?
இந்த வெக்கத்தாயா என்ன அறிமுகப்படுத்துது? கண்ணே,
அத்தா, உடைய மனைவித்தான் எதிர்பார்த்திருந்தேன்.
ஓடோடி வந்து விட்டேனே, எதற்காக?
எதற்காக தெரியுமா? கடலை விட்டு அவை பிரிந்தால பிரியலாம், உலகை விட்டு மனம் பிரிந்தால பிரியலாம்.
பிரியலா பிரியலா,
இந்த சத்யாவதி விட்டு நீங்கள் ஒரு காலம் பிரியவே கூடாது.
நீ உயிரல்லவா, நான் உடல் அல்லவா, பிரிய முடியும்?
உனக்கென்று நான், எனக்கென்று நீ, நாம் இருவரை இல்லறத்தில் ஈடுபட்டு இந்த சுகத்தை காண வேண்டும் என்று ஓட்டோட்டமாகி கணவரை தேடி வந்திருக்கின்றேன்.
ஆஹா, பலே ஈடுபட்டு இல்லறத்தில் ஈடுபட்டு நாம் இருவரும் சுகத்தை அனுபவித்து 3 குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறோம்.
ஆமா, இருக்காதா?
இன்னும் ஆசை போகல.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் கணவன் மீது ஆசை இருக்கத்தானே செய்யும்.
இவ்வளவுதானே?
ஆமா அத்தா, ராஜராஜராணி
சரி ஆகட்டும்.
பூவி தேனே ஓடிவா, பூமாலை சூட அடிவா.
போடே போடே. ஆஹா, பலே பலே.
ராஜராஜ ராணி நான் வாழுகாத தீர்த்தம் நீதான், பூவி தேனே ஓடிவா, உமாலை சூட அடிவா.
உல்லாச
ராஜராஜ ராணி நான், வாழுக்காத தீர்த்தம் நீதான், பூவி தேனே ஓடிவா, உமாலை சூட அடிவா.
ஏய், அம்மா, இந்த மாதிரியா? வா. ஏய், இந்த மாதிரியா?
ஏ அப்படி வெக்கப்படாதிரி, அப்போ வெக்கப்படாதிரி. ஏ அப்படி பாக்காதுப்பா, எனக்கு கூட வெக்கமா வருது. ஏ அப்படி பாக்காது வெக்கம்.
ஆம்பளை குழுவாயா வெக்க வர்றான்?
ஏன் பொம்பளைங்களுக்கு தான் வெக்கம் வருமா? ஆம்பளைங்களுக்கு வெக்கன்றதே வராத? ஏம்பா ஈனம் மானம் சூடு சொரணை எல்லாமே இருக்கிற ஆம்பளைங்க. பொம்பளைங்களுக்கு வெக்கம் வந்தா வெளிப்படுத்துவாங்க, ஆம்பளைங்க வெளிப்படுத்த மாட்டோம். ரெண்டு நட அப்படி காலாலே கழுத்துல கோலம் போடுவாங்க, ஆம்பளைங்க கல்லாட்டு நின்று வேடி பார்ப்போம். இவ்வளவுதான்ப்பா வித்தியாசம்.
வெக்கமா வருது இந்த வயசுல.
என்னப்பா வயசாகி போச்சு? ஐம்பதிலும் ஆசை வரும்,
என்னங்க
ஐம்பதிலும் ஆசை வரும்.
வரும் வரும் வருங்க. எழுவதிலும் ஆடச்சா ஓடிப்போ. இந்த இரும்பு துண்டை அந்த காந்தகம் கவ்வ பார்க்கிறதா?
காடு வா வாந்து ஊடு போ போ போந்து. இந்த வயசுல உங்களுக்கு லவ்.
வீடே போந்த சுடுகாடு வாபான்னு கூப்பிடுத்தேன். நாளைக்கு சாக போற கேவலா இருந்தா கூட சரி, எதிரில் பொண்டாட்டியோ யாரோ வயசானவங்க உட்காந்து இருந்தா போதும். வயசான காலத்துல ஆம்பளைங்க தலை எப்படி ஆடும் தெரியுமா?
சிவானா
பொண்டாட்டி வேணும் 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 வேணும்னு இப்படி ஆடும் முன்னாடி.
முன்னாடி ஆடும்
ஆனா பொம்பளைங்களுக்கு வயசானவங்களுக்கு எனக்கு ஆம்பி ஆமா நானா வருமாட்டா போட்டோம் ஆம்பி ஆடி எனக்கு வயசாகி போச்சா?
உனக்கு எங்கம்மா ஆடுது? அம்மாடி
ஆஹா,
இதுதான் காதலா? ஆ
அடரா
அடராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது.
ஐயா குத்துல குத்துல
ஏய் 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 ஏய்
நியாயமா இது?
நீ பண்ண ஜாய்மா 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 பாரு. உள்ள வந்த கது தட்டு வர வேண்டித்தானே?
கதவு மூடுற தர தட்டா.
ஏமா கது முடல?
ஏம்மா சரோஜா தேவியா, எத்தனையோ மகாராணிய பார்த்துக்கிற, திருமாரி மென்டல் மகாராணி.
இப்படிதான் சொல்ற ஆரம்பத்துல மென்டலா நானா உத்திருவ தேத்தி
நீ நவ கிட்ட கிட்ட வர, அவர் நவ வயிற்ற வச்சு முட்டுறாரு.
அவன் கெட்ட போவது
இந்த வயசுல உங்களுக்கு லவ் பாட்டு பாரு. ராஜராஜ சோழன்
பூவி தேனே ஒடிவா, பூமாலை சூட அடிவா.
ஒரு விளையாட்டு பிள்ளைடா நீ.
நீ ஆட சொல்ல உண்மையாக எனக்கு ஒரு ஆசை.
இன்னும் அறியாத காலத்துல என்ன பண்ணிருந்தீங்க? விழுந்துருச்சே நடக்க முடியலையா? அவனுக்கு இந்த 9 பொண்டாட்டியே தெரிஞ்சது.
அதில் கூட 9 தானே அப்படின்னா
பரவாயில்லங்க.
வாடா அப்படின்னு.
எங்க வர?
டேய், உனக்கு அறிவிருக்கோ?
வாவ், நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே, வேற என்னதுடா?
அது இல்லடா, டேய், உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன், உனக்கு புத்தி இருக்கான்னு கேட்டேன்.
அடமான போட்டு போகிய போட்டுட்டு
அறிவும் இல்ல புத்தியும் இல்ல, எதுக்கு தான் வந்தடி?
உத வாங்கி போவோம்.
நீ வாங்க போற
நீ தான் மாமா ஆட்ட நல்லா வாங்கி கிடக்குறியே.
நீ அப்படிலாம் சொல்லப்படாது.
இப்படிலாம் கதவு திறந்து போட்டு நீங்க செய்யக்கூடாது.
நீ பார்த்துட்டியோ? ஏண்டா நீ பார்த்துட்டுன்னு சொன்ன உடனே உனக்கு வெக்கம் வெக்கம் வெக்கமா வருது அம்பி.
மாமியார் வெக்க வெக்கமா வருதா?
ஓய், ஆமா.
வெக்கம் போகணும்னா மாமாக்கு கருவாட்டு குழம்பு வச்சு ஊத்து.
ஐயோ,
மாமா துண்ணுட்டு சொரிஞ்சு கிடப்பாரு.
அப்படிலாம் நீ சொல்லப்படாது. வணங்க வாங்க.
அழகான ஒரு குடும்பம். மனைவி அமைவதெல்லாம்
இறைவன் கொடுத்த வரம்.
அன்பு மரணம் உடைத்தாய்.
இல்வாழ்க்கை பண்பு பயணம் அது.
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னவர், மன்னருக்கேற்ற மகாராணி, உங்கள் இருவருக்கும் ஏற்ற காவலர்,
மக்கள், மன்னவன், என் மனைவியால் அன்பான காவலன், சபைக்கு ஏற்ற அமைச்சரை பார்க்க வேண்டும்.
அமைச்சர் விஷக்கொடி வருகிறார். அமைச்சர் வருகிறார். அமைச்சர் வந்து நின்னாம்பார். கொழுப்பு கவுத்து விட்ட சாங்கன மாதிரி வந்து நின்னுங்கிறான் பார். எம்மா தரிசனம் குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு எடுத்து முடுங்க.
எதுக்குடா?
யாரோ நம்ம ஊருக்கு ஏவல் விட்டுட்டு இருக்கிறாங்க. புது வீடு கட்டினா திஷ்டி பொம்மை எங்கே தேடாத. நல்லா அறுத்து விட்ட பணம் மர மாட்டு நின்னுக்கிறான் பார். ஒரு 5 அடி சவுக்கு குச்சி மட்டும் எடுத்தாங்க. முனையில நல்லா கூரா சீவி ஒரு சொரு சொருவி நம்ம ஊரு முக்கோட்டுல
என்னடா பேசுறாங்க?
உன் பெருமையை சொல்லுகிற போய் பாடு.
ஓய்பாலு என்ன அவசரம் நினைப்ப?
மன்னர் வரும்படி
சந்திக்கிறேன் இப்பொழுது மன்னரை. மன்னர் மன்னா, வணங்குகிறேன் வணங்குகிறேன். வாழ்க்கை என்னை அடுத்த காரணம்
வாழ்க அமைச்சரே வாழ்கை. என்னுடைய மகன் முரளி என்னிடம் விடைபெற்று நகர்வலம் சென்று நாட்டு மக்களை பார்த்து வருகிறேன் அப்பா என்று புறப்பட்டிருக்கிறார்.
அப்படியா?
அப்படி நகர்வலம் முடித்து வருகின்ற பொழுது பாடசாலையிலே படித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு மகள் முத்தழகி அழைத்து வருகிறேன் அப்பா என்று சென்றிருக்கிறார்.
காரணம்
என் மகன் வருகை எதிர்பார்க்க காரணம் என்ன தெரியுமா? தந்தைக்கு பிறகு
தனையன்னாலே அரசாள வேண்டும்.
இந்த அரச பொறுப்பை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்பா.
சபா சபா
அதற்காக தான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆகட்டும் மன்னவா.
இந்த ஏற்பாடை நீங்கள் இருவரும் தான் செய்ய வேண்டும்.
கட்டளை இடுவது யார்?
மன்னவன் உங்களுடைய கடமை.
செய்து முடிப்பது உங்கள் சித்தம் மன்னர் வாழ்க.
இப்போதே விரைந்து சென்று அடுத்து வருகிறேன்.
அலையலாம்.
பொள்ளாச்சி மலை ரோட்டுல பொண்ணா பாரு சோக்குலே. பெண் பிள்ளை எங்கேயும் இல்ல, சொன்னா தானே கேட்டுக்க எந்த ஊரு நீ? பொள்ளாச்சி மலை ரோட்டுல ஓய், பொண்ணா பாரு சோக்குல. பொள்ளாச்சி மலை ரோட்டுல பொண்ணா பாரு சோக்குல. பொள்ளாச்சி மலை ரோட்டுல பொண்ணா பாரு சோக்குல.
சபையோருக்கு என் முதற்கண் வணக்கம். என்னென்று கொண்டார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு என்ற வள்ளுவன் வாக்கிற்கேற்ப நான் யார்? இது எப்பேற்பட்ட நாடு தெரியுமா? இதுதான் பொன்வளம், பொருள்வளம், நீர்வளம், நிலவளம் நிறைந்த நாடு. இதுதான் சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டை சீரும் சிறப்புமாக ஆளக்கூடிய சத்தியசீல மன்னருக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் மகளாக பிறந்து என்னுடைய பெயர்தான் முத்தழகி. முத்தழகி என்ற பெயரோடு சீரும் சிறப்புமாக எவ்வித குறையின்றி வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கோ இரு அண்ணன்கள், மூத்தவரோ முரளி, இளையவனோ முத்து. முத்து என்ற அண்ணன் அயல் நாட்டிலே பட்டப்படிப்பை படிக்க சென்றிருக்கிறார். இருந்தாலும் என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா, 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 வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் அல்லவா, தந்தை தாய் என்னை தாய் அண்ணா,
வெள்ளையாய் மன பிள்ளையாய் உள்ள கொண்டவர் நீ அல்லவா? தந்தை தாய் என என்னை தாங்கிடும் தெய்வமும் நீ அல்லவா?
வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா, தந்தை தாய் என்னை தாய் பூசி புயல் வீசி அந்த சூரியன் சாய்வதில்லை, ஒரு கடல் கண்டோம் இது எப்பவும் தோத்ததில்லை, உன்னை பூவாய் சிரிக்க எந்த சுகம் நான் மறக்கணும்.
வெள்ளையாய் மன பிள்ளையாய் உள்ள கொண்டவர் நீ அல்லவா? தந்தை தாய் என என்னை தாங்கிடும் தெய்வமும் நீ அல்லவா?
உன்னை என்று வேறுலகம் எனக்கு
எனக்கு தேவன் ஜீவன் நீ அல்லவா?
காத்திருக்க அதை போல்
எந்த சோகம் நான் மறக்கணும், வெள்ளையாய் மனப்பிள்ளை கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாய் என என்னை தாங்கிடும் தெய்வமும் நீ அல்லவா?
அண்ணா.
என்னம்மா?
அண்ணா, இருந்தாலும் உங்க மேல கோபமா இருக்கிறேன்னா.
என்னம்மா கோபம்?
பேசாதீங்கண்ணா.
ஏம்மா?
நீங்க பேசவே பேசாதீங்க.
என்ன காரணம்?
ஆமா.
என்னம்மா?
எதற்காக தெரியுமா? முன்ன இருந்த மாதிரி என் மேல உங்களுக்கு பாசமே கிடையாது.
ஐயோ, உண்மைதான் அளவு கடந்த பாசம் வைத்திருக்கின்றேன்.
சத்தியமா இல்லை.
ஏம்மா இப்படி பேசுற? என்னம்மா காரணம்? எனக்கு இருப்பது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை நீ அல்லவா?
ஆமாண்ணா.
உன் மீதுதான் பாசம் அதிகமாக வைத்திருக்கின்றேன்.
உண்மையாகவா?
ஆ, இருந்தாலும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
சரி சரி. அண்ணா. ஆமாண்ணா.
எதற்காக தெரியுமா ஓடி வந்தேன்? தாய் தந்தையை காண வேண்டும், தாமதமாகி புறப்படு.
எதற்காக? அப்பா.